கொடுத்த வாக்கிற்கு முக்கியத்துவம் அளிக்கும் ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் சுக்கிரனை ராசிநாதனாக கொண்டவர்கள். இந்த ஆண்டு புதிய முயற்சிகள் எதிர்பார்த்தபடி நடக்கும். கவலை வேண்டாம். கற்றறிந்த மேலோர் கௌரவிக்கப்படுவர். தாயாரின் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நிலை உண்டாகும். பொதுவாக எவ்வளவுதான் சங்கடங்கள் ஏற்படுமானாலும் உங்கள் அந்தஸ்துக்கும் குந்தகம் ஏற்படாது. எந்த சங்கடங்களையும் சமாளிக்கும் ஆற்றலுக்கு பஞ்சம் இருக்காது. பண கஷ்டமும் உருவாக இடமில்லை. ஆனால் சிலர் விஷயத்தில் மனக்கஷ்டம் உருவாக இடமுண்டு. எனவே கவனமுடன் பேசுவது அவசியம். திடீர் பொருள் வரவுக்கு வாய்ப்புண்டு. தெய்வ பலம் சிறப்பாக இருப்பதால் எல்லாமே சீராக அமைய வாய்ப்புண்டு. பிள்ளைகள் நலனில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உத்தியோகஸ்தர்களுக்கு பணி நிரந்தரம் கிடைக்கவும் இடமுண்டு. வேலை இல்லாதோருக்கு அதற்கான வேலை கனிந்து வரும். திடீர் பொருள் வரவுக்கு வாய்ப்புண்டு. அதேபோல் திடீர் செலவுக்கும் இடமுண்டு. வியாபாரிகளுக்கு அலைச்சல் தவிர்க்க முடியாமல் போகலாம். நல்ல லாபம் பெறுவதற்கு அரும்பாடு பட வேண்டியிருக்கும். இதனால் அதிருப்தி ஏற்படலாம். கவலை வேண்டாம். உங்களின் விடாமுயற்சியால் நீங்கள் உங்கள் வெற்றியை அடைவீர்கள். புதிய வாடிக்கையாளர்களும் கிடைப்பார்கள். இதனால் உங்கள் தொழில் விரிவடையும். அரசியல்வாதிகளுக்கு முன்விரோதம் காரணமாக சிறு தொந்தரவுகள் உண்டாக இடமுண்டு. அரசாங்க விரோதம் ஏற்படாமல் பார்த்து கொள்வது அவசியம். நேர்மையாகவும் கவனமுடனும் நடந்து கொள்வதன் மூலம் இந்த பிரச்சனைகளை தவிர்க்கலாம். கலைத்துறை சுறுசுறுப்படையும். தினசரி பணிகளை மட்டுமே செய்து வாருங்கள். அன்றாட வாழ்வு நலம் பாதிக்காது. பிரச்சனை ஏதும் உருவாக இடமில்லை. ஓரிரு நன்மைகள் உண்டாக வழியுண்டு. மற்றபடிக்கு பலவிதமான சங்கடங்களை எதிர்நோக்க வேண்டிய காலம் இது. பெண்கள் தானுண்டு தன் வேலை உண்டு என்றிருப்பது அவசியம். தாயாரின் நலனில் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியம். தங்களுடைய நற்பெயரை காத்துக்கொள்வதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். இல்லையேல் பழிச்சொல்லுக்கு ஆளாகிய வேண்டிய நிலை உண்டாகலாம். மாணவர்கள் கல்வி பயனை சீராக பெற தடையில்லை. பொறியியல் துறை, விவசாயத்துறை போன்றவற்றில் புதிய முயற்சிகள் இப்போது கை கொடுக்கும். கிருத்திகை 2, 3, 4ஆம் பாதங்கள் நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆண்டு உங்களுடைய வேலைகள் தடங்களின்றி நடக்க வாய்ப்புண்டு. முதலாளி தொழிலாளி உறவு சலசலப்புக்கு உள்ளாகலாம். விவசாயிகளுக்கு கஷ்டம் ஏதும் உருவாகாது. பயணத்தை தவிர்ப்பது நல்லது. விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் சிறு சிறு கஷ்டங்கள் எந்த உருவிலாவது வரலாம். சமாளித்து விடுவீர்கள். கவலை வேண்டாம். கற்றறிந்த மேலோருக்கு உரிய கௌரவம் கிடைக்க தடை இருக்காது. காதல் விவகாரம் தற்போது வேண்டாம். பயணத்தை தவிர்ப்பது நல்லது. கடித போக்குவரத்தில் கண்ணியம் காப்பது அவசியம்.
ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு பல கஷ்டங்களும் உண்டாகும். ஆனால் இந்த கஷ்டங்களை குரு அருளால் நீங்கள் இலகுவாக சமாளிக்கவும் இயலும். கொடுக்கல் வாங்கலில் நிதானம் இருக்கட்டும். விவசாயிகளுக்கு முன் விரோதம் காரணமாக ஒரு வழக்கு ஏற்படலாம். இதனை சமாதான முறையில் தீர்த்து கொள்ள முயலுங்கள். வியாபாரிகளுக்கு அளவான லாபம் உண்டு. பொறியியல், விஞ்ஞானம், கணிதம் போன்ற துறைகளில் உள்ளோருக்கு உற்சாகம் தரக்கூடிய நேரமாக இது இருக்கும். கலைத்துறையில் சாதகமான போக்கு காணப்படும். இயந்திர தொழில் சம்பந்தப்பட்டோர் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மிருகசீரிஷம் 1ஆம் 2ஆம் பாதங்கள் நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆண்டு கலைத்துறையில் சம்பந்தப்பட்ட பணிகளை அவ்வப்போது சிறு சிறு தடங்கல்கள் ஏற்பட்டு பிறகு சீரடைய வாய்ப்புண்டு. பொருளாதார சங்கடம் இருக்காது. இயந்திரத்தில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு ஏற்றம் ஏற்படும். காவல் இராணுவத்தினருக்கு ஆதாயம் உண்டு. நண்பர்கள் நல்லவர்களை இனம் கண்டு பழகினால் தொல்லை வராது. விவசாயிகளுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலை அமையும். கலைத்துறையில் கலகலப்பான சூழ்நிலை உருவாகும். சங்கடங்களும் இருந்து வரும். பொதுவாக பணக்கஷ்டம், அந்தஸ்து குறைவு போன்றவை ஏற்படாது. குடும்பத்தில் லக்ஷ்மி கடாட்சம் நிலைந்திருக்கும். பரிகாரம்: முடிந்தவரை வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று 11 முறை வலம் வரவும். சிறப்பு பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் பெருமாளுக்கு தேங்காய் தீபம் ஏற்றவும். அதிர்ஷ்ட திசைகள் கிழக்கு, வடக்கு. செல்ல வேண்டிய ஸ்தலம் ஸ்ரீரங்கம், கஞ்சனூர், திருப்பதி. சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் நமோ வாசுதேவாய.